Hi friends, welcome my channel. இன்றைக்கி பரோட்டா சால்னா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நம்ம ரோட்டு கடையில் ஹோட்டல்லலாம் சாப்பிட்ருப்போம், அதே சுவையில் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. வீட்டில் செஞ்சு சாப்பிட்றது தான் ஹெல்த்தியும் கூட. நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது நான் கால் கிலோ மைதா மாவு ஜலிச்சு வச்சுருக்கேன். கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணி நல்லா கையை விட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உப்பு மாவில் நல்லா கலக்கிற அளவுக்கு கையை விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போது ரெண்டு முட்டை எடுத்திருக்கேன், இது உடச்சி ஊற்றிக்கலாம். நெக்ஸ்ட்டு கொஞ்சமாக சர்க்கரை அதிலே மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போது முட்டை, சர்க்கரை, மாவு இது மூணு நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா கலந்துக்கோங்க. இது மூணு நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக கட்டி இல்லாமல் கலந்து எடுத்துக்கலாம். இப்போது கொஞ்சமாக தண்ணி விட்டு மாவு கலக்கிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி நீங்கள் மாவு கலக்கி எடுத்துக்கோங்க. ரொம்ப சப்பாத்தி மாவு மாதிரி இருக்கக்கூடாது, கொஞ்சம் மீடியமாக இருக்கணும். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிகிட்டே வாங்க. அது ஒன்று சேர்கிற வரைக்கும் நம்ம கலந்து கொடுத்துட்டே வரலாம். கையில் ஒட்டுற மாதிரி தான் இருக்கும். நீங்கள் கலக்க கலக்க சரியாக போயிடும். இப்போ பார்த்திங்கன்னா சேர்ந்து வந்துச்சு பாருங்கள். நல்லா மசிச்சு இழுத்து பிசிக்கிக்கோங்க. நீங்கள் எந்த அளவுக்கு மாவு இழுத்து இழுத்து பிசைறீங்களோ அப்போ தான் பரோட்டா சூப்பராக வரும். இப்போ கொஞ்சமாக எண்ணெய் தடவிக்கோங்க. இப்போ எண்ணெய் தடவிட்டு அதே மாதிரி நல்லா அழுத்தி அழுத்தி பிசைஞ்சிட்டே இருங்க. நீங்கள் எந்த அளவுக்கு மசிச்சு பிசைறீங்களோ அந்த அளவுக்கு சூப்பராக சாஃப்டாக வரும். இப்போது ரெண்டு கையை வச்சு இப்படி இழுத்து இழுத்து பிசைஞ்சிக்கோங்க. இப்படி இழுத்து இழுத்து பிசைறச்சே பரோட்டா நூல் நூலாக அழகாக வரும் சாஃப்டாக. அதுக்காக தான் இப்படி இழுத்து பிசைறது. முடிஞ்ச அளவுக்கு ஒரு ஆஃப் அன் ஹவர் மேக்ஸிமம் மாவு கலந்து எடுத்துக்கோங்க. ஆஃப் அன் ஹவர் கால் மணி நேரம் அந்த அளவுக்கு நீங்கள் பிசைஞ்சிங்கன்னா தான் ரொம்பவே சாஃப்டாக வரும். இப்போது எண்ணெய் தடவி நம்ம ஒரு ஒன் ஹவர் வச்சிடலாம். இப்போ ஒன் ஹவருக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சாஃப்டாகிடுச்சு பாருங்கள். இப்போது இப்படி எடுத்துக்கோங்க. ரெண்டு கை சந்தில் விட்டு எடுத்திங்கன்னா ஒரே சைஸ் ஈவனாக வரும். அதுக்காக தான் நான் கை சந்தில் வச்சு உருண்டை பிடிச்சிக்கிறேன். இப்போது எல்லாத்தையும் உருண்டை பிடிச்சி எடுத்துக்கலாம். ஒரு ஒரு உருண்டைகளாக பிடிச்சி வச்சுக்கலாம். ஈவனாக இருக்குன்றதுக்காக தான் கை இடுக்கில் வச்சு நான் எடுக்கிறேன். இப்போது எல்லா உருண்டைகளையும் பிடிச்சாச்சு. இதுக்கு மேலேயும் நாம் இப்போது எண்ணெய் அப்ளை பண்ண போகிறோம். முடிஞ்ச அளவுக்கு தாராளமாகவே எண்ணெய் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் எந்த அளவுக்கு எண்ணெயில் ஊறுதோ அப்போ தான் பரோட்டா சூப்பராக வரும். எண்ணெய் எல்லா உருண்டைகளையும் படுற மாதிரி நல்லா ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணி வச்சுடுங்க. இப்போது எல்லா உருண்டையிலையும் நம்ம எண்ணெய் அப்ளை பண்ணியாச்சு. இது ஒரு ரெண்டு மணி நேரம் ஊறட்டும், பார்த்தீங்கன்னாவே தெரியும். இப்போது ஒரு பிளேட் எடுத்துக்கிறேன் நான். அதில் முடிஞ்ச அளவுக்கு மெல்லிசாக தட்டி எடுத்துக்கோங்க, ஈவனாக பரப்பி.
இப்போது தட்டியாச்சு. பார்த்திங்கனாவே தெரியும் இந்த அளவுக்கு மெல்லிசாக நான் இழுத்துருக்கேன். உங்களால் இன்னும் முடிஞ்சுன்னா நீங்கள் இழுக்கலாம். பரோட்டானா அடித்து தான் செய்யணும்லாம் இல்லை, இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்கள். என்னால் அது செய்ய முடியாது, எங்களால் செய்ய முடியாதுன்னு நினச்சிங்கன்னா இந்த மெத்தடில் செஞ்சு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள், வரும். இப்போது ஒரு சூரியை வச்சு கீரல் போட்டுக்கலாம். இப்படி எல்லா சைடும் போட்டுட்டு ஒன் சைட்லேருந்து இப்படி திருப்பி விட்டுட்டே வாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இப்படி லேசாக மேலாட இப்படி திருப்பி விட்டுட்டே வாங்க, சேர்த்துட்டே வாங்க. இப்போது ஒன் சைடு இந்த பக்கம் வந்துடுச்சு. நெக்ஸ்ட்டு ஆப்போசிட் சைடில் இந்த சைட்லேருந்து திருப்பி விட்டுட்டே வாங்க. பார்த்திங்கனாவே தெரியும் ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் நூல் நூலாக லேயர் லேயராக இருக்கணும். இப்போ எல்லாம் எடுத்தாச்சு. இப்போ மேலே பிடிச்சி இழுத்து பார்த்திங்கனாவே தெரியும். இப்போது அப்படியே சுற்றி விட்டுக்க வேண்டியது தான். நான் ஒரு கையில் ஃபோன் பிடிச்சிட்டு எடுக்கிறேன், அதனால் உங்களுக்கு ஒழுங்காக கிளியராக இல்லைன்னா நான் சொல்கிறேன், கேட்டுக்கோங்க. இப்போது சுற்றி விட்டு அடியில் ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கோங்க. பார்த்திங்கனாவே தெரியும். இதே மாதிரி எல்லாத்தையும் நாம் பண்ணி வச்சிடலாம். இதே மாதிரி எல்லாத்தையும் சுருட்டி இதுக்கு மேலேயும் நம்ம அப்ளை பண்ணி வைக்கணும் எண்ணெய். இப்போது எல்லாத்தையும் சுருட்டியாச்சு. எண்ணெய் இதுக்கு மேலே அப்ளை பண்ணி வச்சு டூ ஹவர்ஸ் கழித்து இப்போ பரோட்டா செய்ய ஆரம்பிச்சிடலாம். இப்போது கையை வச்சு அதே பிளேட்டில் தட்டிக்கோங்க. இந்த அளவுக்கு தட்டினா போதும், ரொம்ப மெல்லிசாக இருக்க தேவையில்லை. இப்போது ஒரு தோசைக்கல் வச்சு ஹீட் பண்ணிவிட்டு நம்ம தட்டி வச்ச பரோட்டாவை எடுத்து போட்டுக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஹீட் பண்ணி வேக வச்சிங்கன்னா தான் கரெக்டாக வேகும். இல்லைன்னா கலர் மட்டும் சேஞ்ச் ஆகிட்டு உள்ளே க வேகாமலே எழுந்துடும், கலர் மட்டும் சேஞ்ச் ஆகிட்டு. இப்போது மீடியம் ஃப்ளேமில் வச்சு நீங்கள் ஒரு ஒரு சைடாக கொஞ்சம் கொஞ்சமாக வேக வச்சு பொன்னிறமாக செவக்க விட்டு எடுத்திங்கன்னா பரோட்டா ரெடி ஆகிடும். இப்போ ஒன் சைடு கொஞ்சம் வெந்துடுச்சு, நான் திருப்பி போட்டிருக்கேன். இப்படி சுற்றி விட்டு எல்லா சைடும் வேகணும். சைடில் வேகாமல் அந்த மாதிரி இருந்தால் நல்லா இருக்காது. ஸோ பொறுமையாக வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா ஒன் சைடு வெந்துடுச்சு, இந்த சைடும் கூட மேக்ஸிமம் வெந்துடுச்சு. இப்போ திருப்பி விட்டுக்கலாம். பார்த்திங்கனாவே தெரியும் பரோட்டா எவ்வளோ சூப்பராக லேயர் லேயராக பார்த்திங்கனாவே தெரியும் ஒவ்வொரு லேயர்லேயும். இப்போது இதே மாதிரி எல்லா பரோட்டாவையும் நம்ம போட்டு எடுத்துக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ஈஸியாக நம்ம குயிக்காக வீட்லேயே செஞ்சால், குயிக்கில் கொஞ்சம் லேட்டாகும். நீங்கள் மத்தியானம் செஞ்சு வச்சிட்டிங்கன்னா நைட்டுக்கு செஞ்சுக்கலாம். அப்படி மத்தியானம் சாப்பிட்ற மாதிரி இருந்துச்சுன்னா காலையிலே செஞ்சு வச்சிட்டிங்கன்னா மத்தியானம் செய்யலாம். இப்போது எல்லா பரோட்டாவையும் போட்டு எடுத்துக்கலாம். பார்த்திங்கனாவே தெரியும் இப்படி சூடாக இருக்கும்போதே நாலு அஞ்சு சேர்ந்து கையை வச்சு அடித்து சாப்பிட்லன்னா அது எப்படி பரோட்டாவுக்கு அர்த்தமாகும்? நீங்கள் அடித்து வச்சுடுங்க, அப்போ தான் லேயர் லேயராக பிரிஞ்சு வரும். இப்போ சால்னா ரெடி பண்ணிடலாம். கொஞ்சமாக துருவின தேங்காய், கசகசா, பட்டை, ரெண்டு ஏலக்காய், ஒரு கிராம்பு, பச்சை மிளகா மூணு போட்டிருக்கேன்.
ஒரு சின்ன சைஸ் இஞ்சி, அஞ்சு பல் பூண்டு, கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிவிட்டு இப்போது ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. பார்த்திங்கன்னா தெரியும் அரைஞ்சிடுச்சு. இப்போது ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் சூடேறட்டும். எண்ணெய் சூடேறினதும் கொஞ்சமாக சோம்பு, பட்டை, கிராம்பு இது போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு வெங்காயம் போட்டு வதக்கிக்கோங்க. வெங்காயம் கண்ணாடி பதத்துக்கு வதங்கினா போதும். வெங்காயத்தில் கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணி வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இப்போது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நான் உரல்ல தான் இடித்து எடுத்துருக்கேன். இதில் கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிங்கன்னா அடி பிடிக்காது. நிறைய பேர் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டதும் அடி பிடிக்குதுன்னு ஃபீல் பண்ணுவீங்க. நீங்கள் உப்பு ஆட் பண்ணி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அடி பிடிக்காது. நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது அது வதங்கினதும் பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதங்கினதும் ஒரு பெரிய சைஸ் தக்காளி எடுத்திருக்கேன். அதையும் போட்டு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு வதக்கிக்கலாம். பார்த்திங்கன்னா தெரியும் நல்லா வதங்கிடுச்சு. இப்போது அரைச்சி வச்ச பேஸ்ட்டை ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. தேவைக்கேற்ப நீங்கள் தண்ணி மிக்ஸ் பண்ணிக்கோங்க, கெட்டியாக இருக்கிற மாதிரி தெரிஞ்சிச்சுன்னா. இப்போது அதுக்கு தகுந்த மாதிரி உப்பு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு கொதி வந்ததும் நல்லா கொதிக்கட்டும் பச்சை வாசனை போகிற அளவுக்கு. இப்போது நல்லா பொங்கி வருது பாருங்கள் கொதி. இப்போது கொஞ்சமாக சிக்கன் மசால் தூள், கொஞ்சமாக மல்லித்தூள், கொஞ்சமாக கரம் மசாலா, அப்புறம் குழம்பு மிளகாத்தூள் இதெல்லாம் போட்டிருக்கேன். இது மூணு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு கொதிக்க விட்டிங்கன்னா சால்னா ரெடி. நல்லா கொதிக்கணும். எண்ணெய் பிரிஞ்சு மேலே த தேங்கி வரும். அந்த ஸ்டேஜில் நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னாவே தெரியும் நல்லா எண்ணெய் மிதந்து வந்துருச்சு. சால்னாவும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ பரோட்டாவை போட்டு சால்னா ஊற்றி சாப்பிட வேண்டியது தான். இப்போது சால்னா மேலே ஊற்றி சாப்பிட்லாம். பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்குது. டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.